Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மூத்த நிர்வாகிகள் இருந்தும் சவுக்கு சங்கரை பார்த்தீங்கன்னா ஆலோசனையால் போட்டது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அரசியலில் மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு சீனியர் தான். நம்மளுக்கு தெரியும், கிளை செயலாளர்லேருந்து பொதுச்செயலாளர் வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்றாரு. அவருக்கு அனுபவம் இருந்திருக்கும். அதை வச்சே பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணி எப்படியா வந்து கட்சியை முன்னேற்ற வழியை பார்த்துருக்கான். சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா அவரை வந்து போட்டுக்கிறது யாருக்குமே பிடிக்கல பெரிய லெவலில். ஸோ அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் அம்மா இருந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போகிறது, எங்கெங்கே பிரச்சாரம் போகிறது, அந்த ரூட்டு போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு கொடுத்ததே செங்கோட்டையன் தான். அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் போட்டு கொடுத்தாரு. ஆனால் பெரிய லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அணியில். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறார், பெரிய லெவலில் நிர்வாகி கேட்கல. அம்மா இருந்த காலகட்டத்தில் கேட்டவங்க இப்போ கேட்கணுன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னும் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா யாருமே ஏற்றுக்கலான்றாங்க. ஏதோ இரட்டை இலை இவர் பக்கம் இருக்காங்களா பார்த்தீங்கன்னா ஒரு கடனுக்காண்டி இருக்காரா, ஒரு பிம்பம் தான் இன்னும் வரைக்கும் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.